கிராம நிர்வாக அலுவலர் VAO ஆகிறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் டாப்பில் வரணும், அவ்வளோதான். இப்போ 170 குரூப் 4 இருக்குன்னா நீங்கள் முதல்ல ஒரு 1000க்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் கிடச்சிடலாம். முதல் 1000க்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி வெறியனா, சர்வீஸ் பண்ணுறதுல வெறியனா இரு நீ, அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கும். டிஎன்பிஎஸ்சியில் வெறியனா இருந்து நீ என்ன பண்ண போற? இந்த டிஎன்பிஎஸ்சியில் அப்போ பாஸ் பண்ணிட்டானா அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானா? சரியா? அதனால் மனசில் வச்சுக்கோங்க, அந்த போட்டித் தேர்வில் வேலைங்கிறது சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். அதுதான் வெறித்தனமாக அதை எடுத்து வச்சுக்கிற அளவுக்குலாம் அதில் ஒன்றுமே கிடையாது. அதோட வாழ்க்கை ஒன்றும் முடிய போகிறது கிடையாது. ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா தான் நல்லா இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு கிடையாது. ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல அப்படிங்கிறதால என் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு கிடையாது. நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. இந்த படிக்கிறது மூலமாக நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு வேளை இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு படிக்க வரலன்னா நான் முட்டா பயலாவே இருந்திருப்பேன். நல்ல வேலை இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி படிங்க. நாளைக்கு நம்ம சந்ததியர்களுக்கு, குழந்தைகளுக்கு, வேண்டப்பட்டவங்களுக்கு நாலு நல்ல தகவலை சொல்ல முடியும். நானும் ஒரு அறிவாளி அப்படின்னு எனக்கு மனசு நிறைஞ்சிருக்கிற மாதிரி அறிவு நிறைஞ்சிருந்ததுன்னா வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். கண்ணுடையவர் என்பவர் கற்றார், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர்னு வள்ளுவர் சொன்னது போல கண்ணுடையவன் அப்படிங்கிறவன் கற்றவன் தான், மற்றவெல்லாம் முகத்துல ரெண்டு புண்ணு தான் அவனுக்கு இருக்குன்னு சொன்னார் வள்ளுவர் பெருந்தகை. அது போல கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைங்கிறது போல இந்த கல்வியை போல மிகச்சிறந்த செல்வம் ஒன்றும் இல்லை. மீண்டும் படிப்பதற்கு ஒரு பள்ளி பருவம் போன்ற ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கான்னு நினைச்சு போட்டித் தேர்வுக்கு படிச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா படிக்கலாம். சரியா? அதை விட்டுட்டு ரொம்ப வெறித்தனமா படிக்கிறதுக்கெல்லாம் இல்லை ஒன்றும் இல்லைன்றது என்னுடைய கருத்து.